அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை theipirai panchami வருகின்றதாலும் அதோடு கூட இல்லாமல் அன்னைக்கு வராக ஜெயந்தியும் வர்றதுங்க. ஸோ வராக ஜெயந்தி அப்படிங்கிறது பெருமாளோட அவதாரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு ஸ்ரீ வராகி அன்னையுடைய சில சூட்சும தாந்திரீக பரிகாரங்களை நம்ம வந்து தீப பரிகாரங்களை வந்து நம்ம வந்து எல்லா கஷ்டத்துக்குமே நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த தீப வழிபாடு தான். வராகி வழிபாட்டு ரகசியம் அப்படிங்கிறது ஒன்று தியானத்தில் இருக்கும், அல்லது மலர்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபங்கள். அந்த மாதிரியான வரிசையில தான் நம்ம இன்னைக்கு தீபங்கள் அந்த மா அந்த பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் எந்த மாதிரியான தீபம் ஏற்றணும், நம்ம உடம்புக்கு வியாதி வந்தால் நம்ம ஒரே மாதிரியான மெடிசன்ஸ் வந்து நம்ம எடுக்க மாட்டோம். ஒவ்வொரு விதமான டாக்டர்ஸ் கிட்ட ஒவ்வொரு விதமான மெடிசன்ஸ் நம்ம போய் எடுக்கோம். அது போல தான் மனிதர்களாகிய நம்ம நமக்கு வர்ற இந்த துன்பத்திற்கு எல்லாம் இறை வழிபாடு அப்படிங்கிற டாக்டர் கிட்ட வரோம். அந்த மாதிரியான மகத்துவமான வழிபாடு தான் இந்த தீப வழிபாடு. பொதுவாக நம்ம என்ன பண்றோம், நமக்கு ஒரு சனி பயிற்சியோ இல்லை குரு பயிற்சியோ வந்தால் ஒரு ஜோசியர் கிட்ட நம்ம ஜாதகத்தை காமிக்கிறோம். அவர் என்ன பண்றாரு, இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோவில் போங்க, இந்த தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட தீப வழிபாட்டுல வராகி அன்னைக்கு நாம எந்த தீபம் ஏத்துனா என்ன பலன் கிடைக்கும், எந்த அன்னைக்கு எந்த தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய பதிவு. வாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பார்த்து வராகி அன்னையோடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த theipirai panchamiயில நம்ம எல்லாரும் என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏத்துவோம். அந்த தேங்காய் தீபம் எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு அதை அப்புறமா சொல்றேன். இன்னைக்கு இந்த theipirai panchamiயில வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ மூலியமா நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நம் நான் வந்து என்னுடைய வீட்டில் வந்து பண்ண இந்த பரிகாரம் உங்களுக்கு நான் வந்து இது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், பண பிரச்சனைகள் முக்கியமாக இப்போ நமக்கு இருக்கிறது எல்லாருக்குமே வந்து பண பிரச்சனை தான். இந்த கொரோனா பீரியட்லேருந்து எல்லாருக்குமே வந்து பண பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ வியாதிகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாதி. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு நம்ம வந்து இறை வழிபாட்டில் வந்து நம்ம கவனத்தை செலுத்துறது தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வராக ஜெயந்தியும் சேர்ந்து வர்றதால அரச மரத்து நம்ம அரச மர இலையை வந்து அன்னைக்கு வந்து நம்ம பறிச்சுட்டு வந்து அரச மரத்து இலையை வந்து நம்ம சனிக்கிழமை தான் பறிக்கணும். ஸோ அந்த ச சனிக்கிழமையில அரச மரத்து இலையை நம்ம அஞ்சு இலையை பறித்து நம்ம வந்து ஸோ அந்த காம்புலையும் நுனியிலையும் காம்புலையும் நம்ம வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அஞ்சு இலையை நம்ம வந்து தாம்பாளத்தட்டில் வச்சுட்டு அந்த அஞ்சு இலையிலையும் நம்ம அஞ்சு அகல் தீபம் பஞ்சமுக தீபம் ஏற்றி, ஒன்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றலாம் வசதி இருக்கிறவங்க, இல்லை என்கிட்ட அதெல்லாம் அப்படின்னும் போது நம்ம வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஸோ இதில் எந்த தவறும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அம்பாளுக்கு பிடிச்சது ரொம்ப ரொம்ப பிடிச்சது சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம் பழம். இதில் நீங்கள் எது வச்சாலுமே எந்த நைவேத்தியம் வச்சாலும் வந்து அம்பாள் ஏற்றுப்பாங்க. அதில் எந்த வித எதுவுமே சந்தேகம் கிடையாது உங்களுக்கு. இந்த ஏன் இந்த அரச மரத்து இது ஏன் நம்ம அரச மர இலையை ஏன் நம்ம வச்சு அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதாலும் வராக ஜெயந்தி வந்து பெருமாளுக்குரிய தினம் அப்படிங்கிறதாலும், அதோட கூட இல்லாமல் அரச மரத்தினுடைய வேர் பகுதியில் வந்து பிரம்மாவும், நடு பகுதியில் வந்து விஷ்ணு பகவானும், மேற்புறமான இலை பகுதியில் சிவனும் இருப்பதாக ஐதீகங்க. அந்த மாதிரியான சிறப்புமிக்க அந்த அரச மரத்தடி இலையை வந்து நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம வந்து பஞ்ச தீப விளக்கு ஏற்றணும் வராகி அன்னைக்கு அப்படின்னா நம்மளுடைய பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய அந்த இலை தீபங்க, அரச மர இலை தீபம் அது.
இந்த அரச மர இலை தீபத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நீங்க செய்யலாம், பஞ்சமி தினத்திலும் செய்யலாம். அந்த அரச இலை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரகசியமான சூட்சமமான தீப வழிபாட்டு பரிகாரங்க. இதை பத்தி ரொம்ப பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த அரச மரத்தோட கிளையில இருந்து நீங்க வந்து புதுசா பறிச்சுட்டு வந்து நீங்க வந்து அதை வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில வந்து நீங்க வந்து அந்த இலையெல்லாம் அலசிட்டு நல்லா தொடச்சிட்டு ஒரு துணி போட்டு நல்ல துணி போட்டு தொடச்சிட்டு அதற்கப்புறமா நீங்க வந்து அந்த காம்பு பகுதி வந்து கடவுளை பார்த்த மாதிரியும் அந்த வேர் பகுதி வந்து நம்மளை பார்த்த மாதிரியும் நீங்க வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா நடுவுல அச்சதை வச்சுட்டு பூக்களையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அகல் தீபம் ஏத்துங்க. இதற்கு சிகப்பு கலர் திரி அல்லது பச்சை கலர் திரி போட்டு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதால நான் வந்து போடலை. ஸோ இதனுடைய இந்த தீபம் ஏத்துறதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடைபட்டு இருக்கிற எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடந்துருங்க. உங்க வீட்டில் உங்களுக்கு வராமல் இருந்த பணம் என்னவாக இருந்தாலும் அது உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த பரிகாரத்தை பண்ணாங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஆறு பஞ்சமி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். பஞ்சமி தினத்துல தான் இந்த தீபத்தை ஏற்றணும். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையிலும் குரு ஓரையில ஏற்றலாம். இந்த இதற்கு நெய்வேத்தியமாக நீங்க வந்து வேக வச்ச மொச்ச பயிரோட தேன் மற்றும் நெய் கலந்து நீங்க வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லை எதுவும் இல்லைன்றவங்க பழம் நெய்வேத்தியம், மாதுளம் பழம் நெய்வேத்தியம் வைக்கலாம், அல்லது செவ்வாழை பழம் வைக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மிக மிக சிறந்ததுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அது. உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு காய்கறி கடையில் கிடைக்கும். அது வாங்கி நீங்கள் வந்து வேக வச்சு நீங்கள் வந்து தேன் கலந்து நீங்கள் வச்சிருங்க அம்மனுக்கு. நீங்கள் பூஜை முடிஞ்ச உடனே அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வாங்கி சந்தோஷமா சிரிச்சுட்டு சாப்பிடும்போது அந்த அம்மனே வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும் பாருங்க. அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காது. அப்பவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் எதுக்காக பூஜை பண்ணீங்களோ அந்த பூஜை நிறைவேறிடுச்சு, அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம் மனசுல.
அந்த அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராஹி தாயோடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அன்னைக்கு வராக ஜெயந்தியும் சேர்ந்து வர்றதால ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வாராஹி தாயே நமக அப்படின்னு நீங்கள் இந்த மந்திரத்தை
இருபத்தி ஒரு முறை சொல்லி நீங்கள் வந்து
அர்ச்சனை பண்ணி பூக்களால் அர்ச்சனை பண்ணி அன்னைக்கு செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா, அந்த இதழ்களை கொண்டு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது அன்னைக்கு. ஸோ உங்களால் என்ன பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ண முடியுமோ பண்ணுங்க.
அந்த அன்னைக்கு மாவிலையும் மாம்பூவும் கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எடுத்துட்டு வந்து நீங்கள் நல்லா அலசிட்டு தண்ணியில் நீங்கள் வராகி அம்மனுடைய பாதத்துக்கு கீழே நீங்கள் வந்து ஒரு தட்டில் அதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.